எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஆஞ்சநேயர் ஜெயந்தின்றதுனால வேலூர் மாவட்டம் புதுவசூரில் இருக்கிற Sri Sahasralinga Yoga Anjaneya Swami Saptarishi பீடத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த திருக்கோயிலில் இன்றைக்கி ஒரு நாள் முழுக்க அன்னதானம் வழங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் குருஜி மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு யாகமும் செய்கிறாரு. அதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம கோயிலுக்குள்ளே நுழைஞ்சதுன்னா முதல்ல இருக்கிறது செங்காளி அம்மன். இங்கே இருபுறமும் யானைக்கு மேலே படை வீரர்கள் காவலுக்கு இருக்கிற மாதிரி சிலைகளை வச்சுருக்காங்க. இங்கே மூலவருக்கு முன்னாடி உற்சவர் ஆஞ்சநேயர் சிலையை வச்சுருக்காங்க. இவர் தாங்க மூலவரான Sri Sahasralinga Yoga Anjaneya. இப்போ இன்னும் உள்ளே போய் நம்ம மூலவரை தரிசிக்கலாம். நம்ம இங்கே வந்தோம்னா இங்கே பெருமாள் சிலை ஒரு இருபது அடி பெருமாள் சிலையை வச்சுருக்காங்க. அவரை தரிசிச்சுட்டு நம்ம இந்த பக்கம் வந்தோம்னா ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் சுவாமி சன்னதி இருக்குது. இவர் தாங்க மூலவரான Sri Sahasralinga Yoga Anjaneya. தியான நிலையில் நம்மளுக்கு காட்சி அளிக்கிறாரு. இவரை தரிசிச்சிருங்க. அடுத்து ராமர், சீதையோட லக்ஷ்மணனும் மூன்று பேரும் ஒன்றா சேர்ந்து காட்சி அளிக்கிறாங்க. அவங்கள தரிசிச்சுட்டு நம்ம இந்த பக்கம் வந்தோம்னா இருபது அடி ஆஞ்சநேயர் சிலை இருக்குது. தங்க நிறத்தில் காட்சி அளிக்கிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா அம்மன், அதுக்கு பின்னாடி உற்சவரான ஆஞ்சநேயர், பின்னாடி மூலவர். இவரையும் இன்னொரு வாட்டி தரிசிச்சிடுங்க. நம்ம வெளியே போய் குருஜி யாகம் நடத்த இருக்கிறாரு, அதையும் நம்ம போய் பார்க்கலாம். இங்கே தான் குருஜி யாகம் செய்ய இருக்கிறாரு. அதுக்கான வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. வாங்க அதுக்கு முன்னாடி நம்ம போய் இங்கே நந்தி பகவான் இருக்கார். அடுத்து இங்கே பைரவரோட சன்னதி இருக்குது, இவரையும் தரிசிச்சிடுங்க. இங்கே யாக மண்டபத்துக்கு முன்னாடி இங்கே ஆஞ்சநேயரோட சன்னதி இருக்குது. இவர் தான் குருஜி யாகம் செய்யறதுக்காக வந்துட்டுருக்காரு. இந்த யாகத்தை ஃபுல்லாக பாருங்கள். நீங்களும் குருஜியோட அருளை பெறுங்க.
என்ன நண்பர்களே, மூலவரோட தரிசனமும் குருஜியோட யாகத்தையும் பார்த்தீங்களா? நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிட்டு நம்ம இந்த இடத்துலேருந்து கிளம்பலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறை குறைகள் எது இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும். கூடிய சீக்கிரம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.